அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு புரோக்கர் சங்கர் சவுக்கு மீடியாவுக்கு ஒரு பேட்டி வந்து எடுக்கிறாருங்க. யாரை எடுக்கிறது தெரியுமா? இருக்கலே ஒரு துரோகி இருக்கான் அப்படின்னா அது வந்து ஜெயசேன் தான். அந்த துரோகி ஜெயசேனை வந்து இன்டர்வியூ வந்து எடுக்கிறாப்புல. இன்டர்வியூவில் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, சீமான விஜயலட்சுமி வழக்கு குறித்து வந்து பேசுகிறாங்க. சீமான் வந்து கோர்ட்டில் வந்து மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் சீமானை பற்றி அவ்வளோ அவதூறு அவ்வளோ கொச்சையாக வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பேசிக்கிட்டு இருக்கானுங்க இந்த ரெண்டு பேர். ரெண்டு பேருமே ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு பிறவிகள் அப்படின்னு சொல்லி தெரியும். அதில் புரோக்கர் சங்கர் சொல்கிறேன், சீமானுக்கு விஜயலட்சுமிக்கு இருந்த உறவை பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சீமானை வந்து ஒரு பொதுத்தளத்தில் ஒரு பெண்ணை பார்த்து வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டார்ல, அதுக்கு தான் இந்த இன்டர்வியூ அப்படின்னு சீமானை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசின விஷயத்தை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து பேட்டி எடுக்கிறார். அப்போ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ சீமான் அவர்களை தொடர்ந்து பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளின்னு சொல்லி திராவிட பசங்க சொல்ல சொல்ல அவர் ஒரு பக்கம் ட்ரிகர் ஆகி தான் அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணார். அது நம்மளை போன்ற நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு தெரியும், அந்த செய்தியை ஃபாலோ பண்ணவும் தெரியும், இவங்களுக்கு தெரியும் என்னன்னா இந்த மாதிரி இவர் சொல்கிறார் பாருங்க அப்படின்ட்டு அதை பற்றி பேசுறது. அப்போ சீமான் வந்து ஒழுக்கமானவரா? சீமான் ஒழுக்கமானவரே கிடையாது. வேணா தலைவர் அப்படின்னா ஒழுக்கமாக இருக்கணும். மேற்கத்திய நாடுகளில் அவங்க ஒழுக்கமாக இருப்பாங்க, கிழக்கிந்திய நாடுகளில் இவங்க வந்து ஒழுக்கமாக இருப்பாங்க. எங்கள் தலைவர் வந்து ஒழுக்கமானவர், ஆனால் சீமான் வந்து ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி இப்படியே வந்து ஒரு விஷயத்தை வந்து கட்டமைக்கிறாங்களா, திருப்பி கட்டமைக்கிறாங்களா. இதில் முதல்ல இந்த புரோக்கர் சங்கர் வந்து நீ ஃபஸ்ட்டு ஒழுக்கமானவனாடா, நீ எல்லாம் அண்ணன் சீமானை பற்றி பேசலாமா? உன்னுடைய மனைவி இருக்காங்களா, முதல் மனைவி, அவங்களுக்கு நீ என்ன துரோகம் செஞ்ச? உன்னுடைய முதல் மனைவி குழந்தைக்கு நீ வந்து உன்னுடைய குழந்தைக்கு ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்தியா? மாலதிக்கு மாலதி மேலே வந்து எப்படி அவ்வளோ சொத்து வந்துச்சு? உனக்கு எத்தனை பெண்களோட தொடர்பு இருக்குது? அதை பற்றியெல்லாம் மெயினாக பேசணும். அதில் அண்ணன் சீமானோட ஒழுக்கத்தை பற்றி தப்பாக பேசி என்னென்னா, இப்போ அண்ணன் சீமானை வந்து திமுக அடி அடின்னு போட்டு அடித்தான்னு வச்சுங்களேன், அப்போ அந்த சுப்பீரா பாண்டியன் போட்டு அந்த திராவிட அல்லக்கைகள் யூடியூப் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சீமானை டேரெக்டாக பதில் சொல்ல முடியாது, சீமானை தாக்கி பேசுகிறாரு அப்படின்னா திமுக அம்பலமானது அப்படின்ன உடனே சீமான் விஜயலட்சுமி மேட்டரை வச்சுக்கிட்டு அண்ணன் சீமானை எப்படி கார்னர் பண்ணி அசிங்கப்படுத்தலாம்னு நினைப்பாங்களோ, அசிங்கப்படுத்த நினைப்பாங்களோ, அதே மாதிரி இப்போ இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு உச்சா பயிலும் ஜெ எச்ச பாண்டியன், அதான் அந்த எச்ச ஜெயசேகர் சேர்ந்துக்கிட்டு இந்த விஜயை நம்ம சீமான் அவர்கள் போட்டு அடி அடின்னு அடித்து விஜயை வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறதுனால விஜய் அப்படிங்கிற ஒன்றா நம்பர் அயோக்கியன், அந்த அயோக்கியனும் அதே ஆயத்தை எந்த திராவிட திமுக எந்த ஆயத்தை கையில் எடுத்துச்சோ விஜயலட்சுமி அப்படிங்கிற ஆயத்தை, அதே ஆயத்தை எச்ச விஜய் அப்படிங்கிறது இந்த வழக்கை இது குறித்து பேசுறதுக்கே வந்து ஜெயச பாண்டியன்லாம் வந்து தூக்கில் போட்டு தொங்கிடணும். வெக்கமான சூடு சொன்னால் ஜெயச பாண்டியனுக்கு இருந்துச்சுன்னா தொங்கிடணும். அன்னி கையில் நீ சாப்பிட்ருக்க மாட்டேன், சீமானை பற்றி நீ எவ்வளோ விமர்சனம்னா வை, அண்ணன் சீமான் அப்படி பண்ணிட்டார், அங்கே காசு வாங்கிட்டாரு, இங்கே காசு வாங்கிட்டார், சீமான் சரியான தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த விஜயலட்சுமி மேட்டர்லாம் வச்சுக்கிட்டு நீ பேசலாமா ஜெயசா? நீ சோற்றுல பூட தான் சாப்பிடுவியா? எப்படி அன்னி கையிலலாம் சாப்பிட்ருப்பீல, எப்படியா அப்படி வந்து நீ பேசுகிற? எனக்கெல்லாம் ரொம்ப அந்த வீடியோ பார்த்தோன்னா ரொம்ப வந்து வெக்ஸ் ஆயிடுச்சு மக்களே. சரி வாங்க, அதில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து நம்ம விரிவாக பேசலாம். அப்புறம் ஏயா புரோக்கர் இங்கே வா, நான் ஃபஸ்ட்டு இந்த புரோக்கர் முகத்தில் வந்து கிழிச்சு விட்றேனே, ஏன்னா உங்களுக்கு வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியாது அந்த புரோக்கர் யாருன்னு. நான் சொல்கிறேங்க, இது பார்த்தீங்களா, இதுதான் புரோக்கர். இவன் தான் ஒரு கேவலமான இழிவான ஒரு பிறவி, பல பெண்களோட இவனுக்கு தொடர்பு. சரி, அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டாம். இந்த நிலவுமொழி அப்படிங்கிறவங்க தான், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கருடைய முதல் மனைவி. இந்த புரோக்கரே ஆல்ரெடி ரெண்டு கல்யாணம் பண்ணி ரெண்டு பேர்த்த ஏமாற்றிட்டு மூணாவதாக ஒருத்தவங்கள வந்து வச்சுருக்காங்கிறது தான் ஊருக்கே தெரியும். அதெல்லாம் கேவலம், நம்ம பேசுறதுக்கு எனக்கே அருவருப்பாக இருக்குது. சை. ஆனால் இந்த தற்குறி போய் அண்ணன் சீமான் குறித்து பேசும்போது அண்ணன் சீமானை வந்து தொடர்ந்து இந்த திராவிட ஏன் கனிமொழி அவர்கள் வரையுமே வந்து எப்படி பேசுனாங்க, அப்போது அப்படி தான் அவர் பேசுவார். அதில் சரி, இந்த நிலவுமொழி என்ன பேசுனாங்கன்னா, ஊழலுக்கு எதிராக அடையாளம் காட்டிக்கொண்டு சவுக்கின் இன்றைய சொத்து மதிப்பு என்ன மதிப்பு என்ன அதாவது ஊழலுக்கு எதிராக தன்னை காட்டிக்கிறான இந்த புரோக்கர் சங்கர், புரோக்கர் சங்கரோட சொத்து மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு சவுக்கு சங்கருக்கு மாதம் முப்பத்தஞ்சாயிரரூவா வந்து பென்ஷன் வரும், தினமலர் தினமணியிலையா அதில் வேலை செஞ்சால் மாதம் பத்தாயிரரூவா தான் வரும், டெலிவரிக்கு செலவு வந்தது அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் மாலதிக்கு பத்து கோடி மதிப்புள்ள சொத்து வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டதற்கு சில மாதங்களுக்கு முன்பு தான், அதாவது இப்போ மாலதிக்கு வந்து பத்து கோடிக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்கான் அந்த புரோக்கர் சங்கர். அதை சொல்கிறது நான் இல்லை, சொல்கிறது விமல் ஊடகம் இல்லை, சீமான் தம்பி கிடையாது, சொல்கிறது நிலவுமொழி அப்படின்னு சொல்லி புரோக்கர் சங்கருடைய முதல் மனைவி சொல்கிறாங்க. அவன் யாருக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்கான் பத்து கோடி? மாலதி அப்படிங்கிற தெரியும் இல்லையா, அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கான். அப்போ சொல்கிறாங்க, எனது மகனிற்கு ரெண்டாயிரம் ரூபா வழங்க மாட்டேன் என நீதிமன்றத்தில் நின்றான். பார்த்தீங்களா, ரெண்டாயிரம் ரூபா தரமாட்டேன் பெத்த மகனுக்கு. எல்லாம் வந்து சோத்தில் உப்பு போடுங்கிற மாதிரி அடுத்தவங்களை பற்றி ஒழுக்கமாக பேசுகிற புரோக்கர் அப்படின்னு தான் கேட்கணும். அதில் சொல்கிறாங்க பாருங்கள், திண்ணையில் கிடந்தவனு திடுக்குன்னு கல்யாணம் ஆன மாதிரி இன்றைக்கி சங்கரோட கார் மதிப்பு மட்டுமே சில லட்சங்கள். அதான் புரோக்கர் உனக்கு எப்படி இத்தனை கார் வந்துச்சு, யூடியூப்பில் சம்பாரிச்சு வந்து வாங்கினியா? அதுக்கு இவங்க விட சொல்கிறாங்க பாருங்கள், அரசியல்வாதிகள் ஏகோபக வாழ்விற்கு ஆதரவாக மக்களுக்கு எதிராக எதிராக நிற்கும் சங்கரின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து எனக்கு கவலை இல்லை. அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் பினாமியாக இருக்கும் பட்சத்தில் அதை வெளிக்கொண்டு வருவதில் தவறில்லை. தூத்துக்குடி கலவர தூத்துக்குடி கலவரத்திலிருந்து ஸ்ரீமதி இறப்பு வரை அவன் ஆதர்கரம் நீட்டியது மக்களுக்கு இல்லை. மணல் மாஃபியா, காசாகிராண்ட், ஜி ஸ்கொயர் போன்ற நிறுவனங்கள் வரை ஆரம்பித்து பின், அதாவது இந்த நிறுவனங்களுக்கு எதிராக வந்து பேச ஆரம்பித்து பின் வந்து அமைதி காக்க அவர்களிடம் கள்ள மௌனம் கேள்விக்குறியானது. முதல்ல பார்த்துங்க, தூத்துக்குடி கலவரம், ஸ்ரீமதி இறப்பு வரை முதல்ல மக்களுக்கு ஆதரவு நிற்காமல் மணல் மாஃபியா, காசாகிராண்ட், ஜி ஸ்கொயர் கும்பலுக்கு வந்து ஆதரவு அனுப்பான். முதல்ல வந்து இந்த காசாகிராண்டை பற்றி பேசுவான், ஜி ஸ்கொயர்டு வந்து அங்கே ஊழல் பண்ண அங்கே ஊழல் பண்ண பேசுவான். அதுக்கப்புறம் அவன் வந்து கள்ள மௌனமாயிருவான்ல, அது வந்து கேள்விக்குறியானது அப்படின்னு சொல்லி போட்டு அடுத்து சொல்கிறாங்க, நாலு மாத குழந்தையுடன் எனது பெற்றோருடன் இருந்த பொழுது, நாலே நாலு மாதம் தான் ஆயிருக்குது, இந்த புரோக்கர் தான் குழந்தை கொடுத்துருக்கான். அப்போது அந்த குழந்தையை பெற்றிருக்கான். நாலு மாதம் இருந்த பொழுது என்னை குறித்து சவுக்கு தளத்தில் ஆபாசமாக எழுதுவேன் என மிரட்டியதோடு அப்போது விஓ வேலை செய்து வந்த எனது அப்பாவையும் வேலை விட்டு துரத்துவதாக என்னை மிரட்டினான். புரிஞ்சுக்க, எவ்வளோ கேவலமானவன் பாருங்கள். இதில் இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த புரோக்கர் இது வந்து சவுக்கு சங்கரோட மனைவி அஃபீஷியலாகவே சவுக்குக்கு வந்து மொத்தம் ரெண்டு கல்யாணம் ஆகி ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சுட்டாங்க. இப்போ மூணாவதாக தான் ஒரு ஆளை வந்து வச்சுருக்கா. அதான் பத்து கோடி சவுக்கு சங்கம். இந்த காசெல்லாம் அவனுக்கு எங்கே வருது? இப்படி தான் எல்லாத்தையும் பற்றி தவறு தவறாக பேசுறது. அதிமுக காசு வாங்கிட்டு திமுக பேசுறது, திமுக பற்றி அசிங்கமாக பேசுறது, திமுக காசு வாங்கிட்டு அவங்கள பேசுறது, இப்போ விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு நம்ம அண்ணனை கொடுத்து இழிவாக பேசுகிறேன். ஏன்டா உனக்கு வந்து வெக்கமா இல்லை?
எல்லாத்தையும் விட இந்த ஒரு போஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, இணையத்தில் போய் எஸ்சிஎக்ஸ் சவுக்குன்னு போடுங்க. கேவலமாக இருக்கலே கேவலமான யாருன்னா இவன் தான். பல பெண்களத்தோட எய்ட்ஸ் நோயெல்லாம் இருக்குன்னு சொல்லி சூர்யா வந்து திருசூர்யா வந்து வெளியிட்டாப்புல. அதில் இந்த இதை பாருங்களேன், வாவ் ஜாலியாக இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போட உடனே வந்துட்டு how how my farm house அப்படின்னு சொல்லி போட, அடுத்து ஒருத்திக்காக ஒருத்திக்கு கார்டன் போட்டு உனக்காக தான் வந்து தான் கையை பண்ணாமல் இருப்பேன், இவ்வளோ தூரம் கேவலமாக பேசுகிறான், கை இது பண்ணாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு இந்த அளவுக்கு இவன் ஆபாசமாக வந்து பேசக்கூடிய. ரெண்டாவது பல பெண்களை வந்து இவன் வந்து கேவலமாக இது பண்ண பழக்கக்கூடிய பல ஃபோட்டோக்கள் இருக்குது, பல ஆதாரங்கள் இருக்குது. சரி, ஏன்டா புரோக்கர் இப்படிப்பட்ட ஒரு ஆபாச ஒழுக்கமில்லாதவன் நீ, ஆனால் சீமானோட ஒழுக்கத்தை பற்றி பேசலாமா நீ? ஆ எல்லாம் வந்து சீமான ஒழுக்கத்தை பற்றி பேசலாமா? பாஞ்சு வருஷம் அவர் கல்யாணம் ஆகி அவர் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு, தமிழ் தேசிய அரசியல் பேசிகிட்டு இருக்காரு. இவங்களுக்கு என்ன, இவங்க என்ன அதை குறிப்பிட்டு சொல்ல வர்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு செய்தாங்க. சீமான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீமான மேலே விஜயலட்சுமி வழக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த வழக்கில் வந்து சீமான் கோயம்புத்தூரில் இருக்காங்களாம், கைது பண்ண வந்து போகிறாங்களாமா. அப்போது சீமான் வந்து உதயநிதிட்ட ஃபோன் பேசிட்டாராம். இதுதான் இந்த ஜெய்ச பாண்டியன்னு இந்த புரோக்கரும் சொல்ல வர்றாங்க, புரியுதா? சீமானை ஜெய்சப்பா இது உதயநிதிட்ட ஃபோனை போட்டு, அதாவது கோயம்புத்தூர் வரை கைது பண்ண போலீஸ் போயிட்டாங்க, ஆனால் சீமானை ஏன் கைது பண்ணல அப்படின்னா சீமான் வந்து உதயநிதிட்ட பேசிட்டார் அப்படின்னு சொல்லி. இதான் இவ்வளோதான் கட்டமைப்பு. இப்போ சீமான் வந்து திமுகவோட டீலிங் போட்டார், அதை அதை வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து விஜயை போட்டு பொழக்கிறோம், விஜய் வந்து திமுகவோட பினாமின்னு போட்டு பொழந்து எப்படி ரெண்டாயிரம் கமல் வந்தாரோ அதே மாதிரி தான் வந்து விஜயோ திமுகவோட பினாமி நம்ம சொல்கிறனால அது மக்கள் மத்தியில் எடுபடுறனால இந்த நாய்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சீமானே திமுகவோட பி டீம் தான், அது சீமான் சந்திச்சார்ல, அதை வச்சுக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறானுங்க. ஒப்பாரி வச்சு எப்படியாவது இப்படி இது பண்ணிடலாமா, விஜய் சீமான் போட்டு அடிக்கிறாரேன்னு. அப்புறம் வந்து சீமான் அவர்கள் அந்த பேனா சிலையை வச்சா உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அப்பையும் கைது பண்ண போலீஸ் ஊட்டியில் சீமான் தானே போனாங்களாமா, அப்பையும் உதயநிதிக்கு ஃபோன் போட்டாராமா. இவ்வளோதாங்க, இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. சீமான் வந்து என்ன பண்ணுறாரு, திமுகவில் வந்து இப்போ டீலிங் போட்டார் அப்படிங்கிறத ஒரு சொல்கிறாங்களாமா. சீமான் சபரீசனை சந்தித்ததை ஒரு டாக்டர் வந்து பார்த்துட்டு ப்ரோ இவன்ட்டு ஜெய்ச பாண்டியன்ட்டே சொன்னாங்களாமா. விளக்கு பிடிச்சி பார்த்தானாமா அவன் சபரீசன் சந்திப்பை. என்னென்ன சொல்கிறான் பாருங்க, நீ நேராக பார்க்கலாம். மொத்தத்தில் யாரோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி உருட்டிய வெக்கங்கட்ட ஜெய்சா ஓண்ட. அதான் இவங்கள்ட்ட எந்த ஆதாரமும் இருக்காது, ஒன்றும் இருக்காதுங்க. சீமான் சபரீசன் சந்திச்சார் எப்படி விளக்கு பிடிச்சி பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சுங்க அப்படி சொல்கிறதா? அப்படியா சொல்கிறது? ஆதாரத்தை கொடு. எந்த டாக்டர் சொன்னாங்க அவங்கள கூட்டிகிட்டு வந்து பேச வை, எந்த டாக்டர் முத கொண்டு எல்லாம் தெரியும். இதெல்லாம் கேவலமாக இல்லை. அதுக்கு இந்த ஏதோ இந்த வழக்கு பெரிய வழக்கு, இந்த வழக்கு இருபத்தி நாலாம் தேதி வந்து விஜயலட்சுமி வழக்கே முடிய போகுது. அதில் சீமானுக்கு விஜயலட்சுமிக்கு வந்து அப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சு இப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சு, நான் தான் கூட இருந்தேன், நீ சும்மா உருட்டு வ வளசர வாக்கம் அப்படின்னு சொல்ல தெரில அந்த நாய். வேறு ஏதோ ஒரு ஊரை பேசி வில்லிவாக்கம் மல்லிவாக்கம் அங்கே வந்தார் இங்கே வந்தார் சீமானை வந்து போன போட்டு எல்லாம் வந்துருங்கன்னாரே வளசர வாக்கம், அப்படி தான் சொல்லுவார், அப்படிதான் சொல்லு. உனக்கே எரியுது. ஓ ரொம்ப நீ ஒழுக்கம், ரொம்ப புரோக்கர் சங்கர் நீ வந்து உத்தம மாறிட்டு இவனுக்கு என்னென்னா அது யூடியூப்பில் வந்து இப்போ புரோக்கர் சங்கர் என்னென்னா விசியை பேசுனான்னா இந்த அணில்கள் என்ன பார்க்குங்க. அப்போ அணில்களுக்கு இப்போ என்ன தேவை இருக்குது அப்படின்னா சீமானை அடிக்கணும். சீமான் வந்து விஜயை போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். அப்போது இவன் வந்து ஆதவ அர்ஜுனாட்டை வந்து பல கோடிகளை வாங்கிட்டு அதில் சில லட்சங்களை வந்து இவனுக்கு ஜெயச பாண்டியனை தூக்கி எறிஞ்சோடனே அது ஒரு ஒன்றா நம்பர் துரோகி ஜெயச பாண்டியன், சுண்டை வீட்டுக்கு ரெண்டாம் பண்ணக்கூடிய ஒரு துரோகி. காசை கொடுத்துட்டிங்கன்னா வாய் எப்படி வேணால் பேசுவாப்பில், எப்படி வேணால் வாய் பேசுவாப்பில். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் ஜெய்ச பாண்டியன். அப்போ காசை கொடுத்துட்டா பேசுகிறாப்புல. இதெல்லாம் வந்து எடுபட, இது பழைய டெக்னிக். திமுகவே தோத்துருச்சு. விஜயலட்சுமி எடுத்து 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 திமுகவே தோத்துருச்சு. இப்போ புதுசாக வந்து புரோக்கர் சங்கர் விஜய் எடுக்கிறதெல்லாம் வந்து எவனுமே கண்டுக்க மாட்டான். அப்படி நீ வந்து இங்கே எங்களை தொட தொட சங்கர் இங்கே வந்து எங்களை வீழ்த்தியெல்லாம் நினைக்கிற, ஆனால் வீழ்த்த முடியாது. தொட தொட நீ தான் வீழுவ. ஒரு கடத்துக்கு மேலே விஜய் வந்து காலை உனக்கு காசு கொடுக்குற வரையும் வேலை பார்ப்பேன். அதுக்கப்புறம் விஜய் நீ முதுகில் குத்தணும்னு வையேன், அது ஒரு நாள் நடக்கும். உனக்கு சொல்கிறீங்களா ஒரு சில விஷயங்கள்லாம், அதெல்லாம் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. புரோக்கர் சங்கரோட விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இப்போ தான் சில பேர் சொல்கிறாங்க. நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிட்டு இந்த புரோக்கர் சங்கரோட முகத்தை நம்ம கிழிக்கிறோம். அதே மாதிரி இந்த எச்ச துரோகி ஜெய்ச பாண்டியனோட முகத்திரையும் நம்ம அடுத்தடுத்த காணொலியில் வந்து கிழிப்போம். பல தகவல் வந்து நம்மள்ட்ட இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.